சென்னை நகரத்தில் வேகமாக வளர்ந்து வரும் மாடித்தோட்ட ஆர்வம் மற்ற நகரங்களுக்கும் பரவத் தொடங்கி பலர் மாடித்தோட்டங்களை அமைத்து வருகின்றனர். இன்றைய நிகழ்ச்சியில் சேலம் தாதகாப்பட்டியில் தன் வீட்டு மாடியில் தோட்டம் அமைத்துள்ள திரு நாகராஜ் அவர்கள் கூறும் தகவல்களை பார்க்கலாம்.
என்னோட சொந்த ஊர் பார்த்திங்கன்னா பஞ்சுகாடிப்பட்டி கிராமம், அதாவது ஓமலூர் வட்டத்தோட சேர்ந்தது. அங்கே கிராமத்தில் இருந்தப்போ நிறையா தோட்டங்களெல்லாம் பார்த்து எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே அதில் வந்து ஆர்வங்கள் அதிகமாக இருந்தது. நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக மாடி தோட்டம் போடணுங்கிற ஆர்வத்தில் இருந்தேன். இப்போ சேலம் வந்ததுக்கப்புறமா என்னோடய தொழில் பார்த்திங்கன்னா automobiles, two wheeler spare parts 5 ரோட்டில் வச்சுருக்கோம். தோட்டங்கள் வந்து இங்கே சிட்டிக்குள்ளே வந்து தனியாக தோட்டங்கள் வந்து அமைக்க முடியாது, இட வசதி இருக்காதுங்கிறதுனால மாடி தோட்டம் போடலாங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து மாடி தோட்டம் போட்டேன். இதுக்கு என்ன அடிப்படையான காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வெளியில் வாங்குகிற அனைத்து காய்கறிகளையுமே ரசாயன பூச்சி மருந்துகள் வந்து உபயோகப்படுத்தி தான் வந்து நமக்கு வந்து காய்கறிகள் கிடைக்கிது. இதனால் பார்த்திங்கன்னா உடல் உபாதைகள் வந்து அதிகமாகவே இருக்குது. சொல்லப்போனால் எனக்கே பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்து 4 வருஷம் கழித்து தான் குழந்தை உருவானுச்சு. இதுக்கு என்ன அடிப்படை காரணம்னா நம்மளோட உணவு பழக்கங்கள், நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற ரசாயனங்கள், பூச்சி மருந்துகள், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உடல் உபாதைகளுக்கு மெயினான காரணமாக இருக்குது. ஸோ அதுக்காக வந்து நம்ம குழந்தைங்களாவது நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நல்ல நோக்கத்தில் நான் வந்து இந்த மாடி தோட்டத்தை ஆரம்பித்தேன். நான் மாடி தோட்டம் ஆரம்பித்து ஒரு 3-4 வருஷம் ஆச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எல்லாமே போயிட்டுருக்குது. இப்போ வந்து ஆடிப்பட்டத்தில் சீசன் வந்து ஆரம்பிச்சிருக்குது. இந்த மாடி தோட்டத்தில் என்னன்னா நான் எந்த ஒரு ரசாயன பூச்சி மருந்துகளும் யூஸ் பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி யூரியா இந்த மாதிரி ரசாயன மருந்துகளும் பயன்படுத்துறதில்ல. எல்லாமே இயற்கை உரங்களையும் இயற்கை சம்மந்தப்பட்ட பூச்சி விரட்டைகளை மட்டுமே தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல மாடி தோட்டம்னோடனே எல்லாருக்கும் இருக்கிற பயம் என்னென்னா, மண் அதிகமாக மாடியில் ஏற்றினோம்னா வந்து வீட்டுக்கு வந்து பாதிப்புகள் அதிகமாக இருக்குமோ, தண்ணி நிற்கிறதுனால வந்து வீடு வந்து ஏதாவது சேதமாகுமோ, இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டம் போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்கனவே இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி குழப்பங்களே தேவையில்லை. ஏன்னா இப்போ வந்து இந்த தேங்காய் நார் கழிவுகள் மூலமாக வந்து மாடி தோட்டத்தை வந்து ரொம்ப செழிப்பாக வந்து விளைவிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு முறை வந்து இப்போ வந்து எல்லா இடத்துலையுமே நல்லபடியாக போயிட்டுருக்கு. அந்த முறையை யூஸ் பண்ணி தான் நானும் வந்து இந்த மாடி தோட்டத்தை போட்டிருக்கிறேன். மண்ங்கிறது செம்மண் பார்த்திங்கன்னா 1 பங்குன்னா தேங்காய் நார் கழிவு 2 பங்கு, மண்புழு உரம் 2 பங்கு. இதில் வந்து மண்ணுங்கிறது ரொம்ப குறைவு தான், வெயிட்டுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்காது, எடையளவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்காது. நீங்கள் ஒரு தொட்டி மண்ணில் நீங்கள் வந்து தோட்டம் போட்டிருந்தீங்கன்னா இங்கே வந்து 6 தொட்டி அந்த வெயிட்டு சேரும். அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து வெயிட் லாஸாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கவர்மெண்ட் கிட்டு. இந்த பேக் வந்து கவர்மெண்ட் கிட்டு. இதில் கவர்மெண்ட் கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா 6 பை தேங்காய் நார் கழிவு வந்து 6 பைக்கு தேவையான தேங்காய் நார் கழிவு மற்றும் வந்து விதைகள், அப்புறம் உரங்கள் இதெல்லாம் கொடுப்பாங்க. அவங்க வந்து கூட வந்து ரசாயன பூச்சி விரட்டியும் சேர்த்து கொடுப்பாங்க. ஆனால் அதை நம்ம பயன்படுத்த போகிறதில்ல. ஆனால் வேப்பெண்ணெய் கரைசல் இந்த மாதிரி வந்து உரங்கள் அவங்க கொடுக்குறாங்க. அது இல்லாமல் அசோஸ்பைரில்லம், ட்ரைகோடர்மா வெரிரி இந்த மாதிரி நுண்ணூட்ட சத்துக்களை அதிகரிக்கக்கூடிய உரங்களை சேர்த்து நம்ம இதில் பயன்படுத்துகிறப்ப நமக்கு இன்னும் வந்து விளைச்சல் வந்து நல்லாவே இருக்கும். எல்லா விதத்துலேயும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். என்னோடய மாடி தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் போட்டிருக்கிறேன்னா வெண்டை, கத்திரி, தக்காளி மற்றும் கீரை வகைகள், கொத்தவரங்காய், பீன்ஸு, பீக்கங்காய், புடலங்காய், இது போல் நிறையா கொடி வகைகளையும் போட்டிருக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா மெயினாக எல்லாருமே ஒரு கீரை வகைகளையாவது மாடி தோட்டத்தில் வளர்க்கணுங்கிறது தான் என்னோடய அபிப்பிராயம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, காய்கறிகளை கூட நம்ம கழுவிட்டு வந்து வீட்டில் யூஸ் பண்ணுறோம். போடுற பூச்சி மருந்துகளாகட்டும் எதாகட்டும் அதை வந்து அந்த ரசாயனம் ஓரளவுக்காவது நம்மளுக்கு வந்து கட்டுப்படும். ஆனால் கீரை வகைகள் அந்த மாதிரி கிடையாது. மெயினாக வந்து எல்லா கீரை வகைகளையுமே பூச்சி மருந்து யூஸ் பண்ணுற கீரை வகைகள் பார்த்திங்கன்னா அந்த ரசாயனங்களை வந்து பிடிச்சி வச்சுருக்கோம். நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடல் உபாதைகள் அதிகமாக இருக்கும். கீரை வகைகளை பயன்படுத்தி அதிகமாக வந்து நம்ம வந்து நாம் சொந்த முயற்சியில் நம்ம கீரை வகைகளை வந்து யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா சிறுகீரை, பாலாக்கீரை, தண்டுக்கீரை, சிகப்பு தண்டுக்கீரை, பச்சை தண்டுக்கீரை, புளிச்சக்கீரை, இந்த மாதிரி எல்லா வகையான கீரைகளுமே என்னோடய மாடி தோட்டத்தில் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா கீரை வகைகள், கீரை எடுத்துக்கிட்டிங்கன்னா முருங்கைக்கீரை, செடி முருங்கை. இது மரமாக வளராது, செடி மாதிரி தான் வளரும். மாடி தோட்டத்தில் வந்து இந்த மாதிரி செடி முருங்கை யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. மர முருங்கை மாடி தோட்டத்தில் செட் ஆகாது. இந்த செடி முருங்கையில் பார்த்திங்கன்னா முருங்கையில் என்னென்ன சத்துக்கள்னு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அதில் இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்கும். தினமும் காலையிலையும் சாயந்தரமும் வயதானவங்க வந்து இந்த முருங்கைக்கீரையை வந்து சூப்பு வச்சு குடிச்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மூட்டு வலி போன்ற பிரச்சனைகள் வந்து வராமல் நல்லா கண் பார்வை கொடுத்து அவங்களோட ஆரோக்கியத்துக்கு வந்து நல்லா வழிவகுக்கும் முருங்கை செடி. நான் என்னோடய தோட்டத்தில் முருங்கை வந்து அதிகமாகவே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பின்னாடி முருங்கை இருக்குது, மேலேயும் அதே மாதிரி மாடியில் வந்து இன்னும் முருங்கை செடி வச்சுருக்கேன். அடுத்தது பாலாக்கீரை, அடுத்தது தண்டுக்கீரை. தண்டுக்கீரையில் பார்த்தீங்கன்னா அனைவருமே தண்டுங்களை வந்து அதிகமாக வந்து வேஸ்ட் பண்ணிடுறாங்க. தண்டு கீரை நல்லா வளர்கிற வரையிலுமே வந்து அதை வந்து விடுறதில்ல. நார்மலான வளர்ச்சியில் வந்து அதை கட் பண்ணி அதை வந்து குக் பண்ணிடுறாங்க. ஆனால் தண்டு கீரையை பொறுத்த வரையிலும் நல்லா வளர விட்டு அதனோட இலைகளை தனியாக வந்து சமைச்சிட்டு அந்த தண்டுகளை வந்து நீங்கள் சூப் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அதில் வந்து மருத்துவ குணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது வந்து ரொம்ப நல்லது. அதாவது வயிறு கோளாறு, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து வயிற்றை சுத்தம் பண்ணி நமக்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் தான் தண்டுக்கீரையில் இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா மணத்தக்காளியும் என்னோடய தோட்டத்தில் வச்சுருக்கிறேன். மணத்தக்காளி வயிற்று புண்ணை போக்கும், வாய்ப்புண்ணை வந்து நல்லாக்கும். காய்கறிகளில் தக்காளின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெளியில் மார்க்கெட்டில் நீங்கள் போனீங்கன்னா ஹைப்ரிட் மட்டும்தான் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு உழவர் சந்தையாவது எந்த மார்க்கெட்டில் போனீங்கனாலும் நாட்டு தக்காளியை தேடி போகலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து நீங்கள் நாட்டு தக்காளியை கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா இல்லை, வழக்கத்துலேயே வந்து நாட்டு தக்காளி அவங்க அவங்க வீட்டில் யூஸ் பண்ணுறவங்க மட்டும்தான் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வெளியில் மார்க்கெட்டில் நமக்கு நாட்டு தக்காளிங்க கிடைக்கிறதே இல்லை. நான் வந்து எல்லாமே நாட்டு தக்காளி தான் போட்டிருக்கிறேன். நாட்டு தக்காளி தான் என்னோடய தோட்டத்தில் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆடிப்பட்டத்தில் இப்போ தான் விளைச்சல வந்துட்டுருக்கு, பூ பூத்துருக்கு. அடுத்ததாக வந்து காய் வைக்க மொட்டு வைக்க ஆரம்பித்து காய் வச்சிரும். அந்த மாதிரி நாம் வந்து நம்மளோட உடல்நிலைக்கு நம்ம ஆரோக்கியத்தை கொடுக்கணுன்னா நாம்பளாக பார்த்து தான் எல்லாமே முயற்சி செய்யணும். அந்த முயற்சி தான் இது எல்லாமே. மாடி தோட்டங்கிறது அதுக்கு தான். மாடி தோட்டம் எப்படி அமைக்கணுங்கிறது நிறைய பேர்த்துக்கு குழப்பங்கள் இருக்கும். பெரிய ஒரு குழப்பம்லாம் தேவையில்ல, ரொம்ப சுலபமான விஷயந்தான். ஆனால் டெய்லி அதுக்கு தினமும் பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ஒரு மணி நேரமாவது இல்லை 2 மணி நேரமாவது நீங்கள் ஒதுக்கணும். நிலத்துல இருக்கிற மாதிரி வந்து ஈஸியாக வந்து பராமரிப்பு நடந்துடாது. மேலே வந்து நம்ம வந்து அதுக்கு வந்து ஒரு 2 மணி நேரமாவது ஒதுக்க வேண்டியதாக இருக்கும். தண்ணி ஊற்றுறதாகட்டும், இல்லை பூச்சிகளை வந்து இருந்துச்சுன்னா அதை கண்டுபிடிச்சி நம்ம பூச்சி விரட்டி யூஸ் பண்ணுறதாகட்டும், எல்லாத்துக்குமே நம்ம நேரத்தை ஒதுக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ மாடி தோட்டம் அமைக்கிறதுக்கு மெயினான அடிப்படை அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா க்ரோ பேக்ஸ் யூஸ் பண்ணலாம். இல்லை வீட்டில் வேஸ்ட்டான பக்கெட்டுங்க, இல்லை அந்த வாட்டர் கேனுங்க, இந்த பெரிய வாட்டர் can போடுறதில் வேஸ்ட்டானதை உடஞ்சது, இந்த மாதிரி பொருட்களை யூஸ் பண்ணியும் மாடி தோட்டம் போடலாம். நான் வந்து கவர்மெண்ட் கிட்டேருந்து வாங்கின கிட்டுங்க மற்றும் வெளியில் வாங்கின க்ரோ பேக்கை வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். முதல் நிலை என்னென்னா தேங்காய் நார் கழிவுகளை 2 பங்கும், மண்புழு உரம் அல்லது தொழு உரம் 2ல் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணலாம். மண்புழு உரம் ஒரு 2 பங்கு, மண் வந்து 1 பங்கு இருந்தால் போதும். இந்த மாதிரி நம்ம சரி விகிதத்தில் நம்ம கலவையை கலந்து அதோடு பார்த்திங்கன்னா அசோஸ்பைரிலம், ட்ரைகோடர்மா விரிடி இந்த மாதிரி நுண்ணுயிர்கள் பெருக்கத்தை உண்டாக்குற உரங்களையும் நம்ம வந்து அதை பயன்படுத்தி ஒரு வாரம் நம்ம வந்து பேக்கை ரெடி பண்ணி வச்சிடணும். அந்த ஒரு வாரம் அதை மக்கினதுக்கப்புறமா நம்ம விதைகளை விதைச்சோம்னா அதனோட வளர்ச்சி வந்து ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா என் தோட்டத்தில் பார்த்திங்கன்னாவே தெரியும், ஒரு 2 வாரம் ஆன செடிங்க தான் எல்லாமே. 2லேருந்து 3 வாரம் ஆன செடிங்க. ஆனால் நல்ல வளர்ச்சியில் இருக்கும். சரியான விதத்தில் வந்து நான் உரம் கொடுத்துருக்கேன். பூ வந்ததுக்கப்புறமா ஒரு உரம் கொடுக்கணும். நடுவில் நீங்கள் வந்து அமிர்த கரைசல், மீன் அமிலம் இந்த மாதிரி வந்து ஒரு உரங்களை வாரத்துக்கு ஒரு முறை வந்து தண்ணியில் கலந்து நாம் வந்து செடிகளுக்கு விட்டுட்டு இருந்தோம்னா அதனோட வளர்ச்சி இன்னும் நல்லாயிருக்கும். நுண்ணுயிர்களோட பெருக்கம் வந்து இன்னும் அதிகமாகும். இப்போ ரெண்டாவது பூச்சிகள். செடிகளை வந்து பூச்சி தாக்கும்போது இப்போ மாடி தோட்டத்தில் அதிகப்படியாக நம்ம ரசாயனம் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா பூச்சி தொல்லைகள் மிக அதிகமாகவே இருக்கும். அதை நம்ம கட்டுப்படுத்துறது வந்து பார்த்திங்கன்னா அதையும் ரசாயனம் பயன்படுத்தாமல் இயற்கை பூச்சி விரட்டிகளை தான் பயன்படுத்தி நம்ம வந்து அந்த பூச்சிகளை விரட்டுறோம். பார்த்திங்கன்னா இப்போ வேப்பெண்ணெயை வந்து தண்ணியில் கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா தெளித்து விடுறதுனால பூச்சிகளை விரட்டலாம். அது மட்டும் இல்லாமல் வேப்பம் புண்ணாக்கை வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சு அந்த தண்ணியை வந்து 10க்கு ஒரு மடங்கு தண்ணியை வந்து சேர்த்து நாம் வந்து தெளிச்சிட்டு வர்றதுனால தொடர்ந்து 3-4 நாள் தெளிச்சிட்டு வந்தோம்னா பூச்சிகள் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மஞ்சள், மிளகாய், இஞ்சி, பூண்டு இந்த 4 வகையான பொருட்களையும் வந்து நல்லா அரைச்சி வேக வச்சு அதை வந்து வடிகட்டி 20க்கு ஒரு பங்கு வந்து தண்ணியில் கலந்து நம்ம வந்து தெளிச்சிட்டு வந்தோம்னா அது பூச்சி விரட்டியாகவும் பயன்படும். கூட பெருங்காயத்தை சேர்த்துக்கிறதுனால காய்களோட பெருக்கத்தையும் அதிகரிக்கும். இது ரெண்டு விதத்துலேயுமே நமக்கு இந்த இயற்கை பூச்சி விரட்டி வந்து ரெண்டு விதத்துலேயுமே நமக்கு பயன்படும். இதை வந்து நான் கண்கூடாக பார்த்துட்டு தான் இருக்கேன். எல்லாம் நல்லபடியாக வந்துட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பட்டம் இப்போ ஆடி பட்டம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு மேலே தான் என்னோடய இது காய்கள் வந்து அதிகமாக வர ஆரம்பிக்கும். இப்போ வந்து என்னோடய மாடி தோட்டத்தில் இருக்க கத்திரிக்காயெல்லாம் போன பட்டத்தில் போட்டது. அது இன்னும் எனக்கு அறுவடையை கொடுத்துட்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட 5-6 அறுவடை வந்து நான் செஞ்சுட்டேன். இதுக்கு மேலே தான் வந்து அதை நான் சுத்தம் பண்ண வேண்டிய இதில் இருக்குது. இப்பயும் காய்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக நல்லா திரட்சியாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து நான் வந்து பராமரிப்பு பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வகையான மூலிகைகளை நான் வந்து பயிரிட்டிருக்கேன். தூதுவளையை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். இருமல், சளி, ஆஸ்துமா இந்த மாதிரி நுரையீரல் சம்மந்தப்பட்ட எல்லா வியாதிகளுக்கும் வந்து தூதுவளை யூஸ் பண்ணலாம். தூதுவளையை பயன்படுத்தி ரசம் வச்சு சாப்பிட்லாம், சூப் வச்சு குடிக்கலாம். மேற்கொண்டு குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கக்கூடிய எளிய மருந்தில் தூதுவளையும் ஒன்று. அதை வந்து தொடர்ந்து குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வர்றதுனால வந்து அவங்களுக்கு நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளெல்லாம் குறையும். அது மட்டும் இல்லாமல் ஆடுதொடா இலையை பார்த்திங்கன்னா காய்ச்சலுக்கு வந்து மெயினாக நல்லா யூஸ் பண்ணலாம். நல்லா அரைச்சி பாலில் கலந்து குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் யாராக இருந்தாலும் காய்ச்சல் வந்தவங்களுக்கு வந்து அதை 2 நாள் தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா காய்ச்சல் வந்து முற்றிலுமாக குணமாகுது. இதை வந்து நான் என் கண் கூட நானே வந்து அனுபவிச்சிட்ருக்கேன். நல்லாவே நல்ல பலன் இருக்குது. இந்த மாதிரி நம்ம மாடி தோட்டத்தில் காய்கறிகள் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நல்ல ஒரு மூலிகை பொருட்களை நம்ம பயிரிடுவதனாலையும் இன்னும் நம்மளுக்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் கிருஷ்ண துளசியும் வச்சுருக்கிறேன். அதுவும் வந்து ரொம்ப நாளாகவே இங்கே இருக்குது. அதனால் அதுவும் டெய்லி காலையில் 2 இலையை சாப்பிட்டு விட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மலச்சிக்கல் இல்லாமல் கழிவுகளை வந்து வெளியேற்ற ஒரு தன்மை வந்து அந்த துளசிக்கு இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா மாடி தோட்டத்தில் அடுத்த கட்டம் என்னென்னா, அறுவடை முடிஞ்சு அடுத்த அறுவடைக்கு வந்து அப்படியே நம்ம பயிரிடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனால் அந்த மாதிரி வந்து செய்ய முடியாது. அப்படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அதில் ஏற்கனவே நோய் தாக்கம் இருந்துச்சுன்னா அந்த மண்ணில் வந்து இருக்கிற நோய் தாக்கத்தில் வந்து மறுபடியும் அடுத்து நீங்கள் உடனே பயிரிடுறப்ப பார்த்தீங்கன்னா அதுலேயும் அந்த கிருமிகள் தாக்கி செடிகளுக்கு வந்து நோய் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மண்ணை வந்து நாம் வந்து எடுத்து வெளியே கொட்டி அதை வந்து ஒரு வாரம் காய வைக்கணும். காய வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதனோட கிருமிகளெல்லாம் இறந்துடும். அது இறந்ததுக்கப்புறமா மறுபடியும் புதுசாக வந்து மண்ணை முன்ன சொன்ன மாதிரி கலவைகள் இல்லாமல் இந்த மண் கலவையை தனியாக எடுத்துகிட்டு புதுசாக ஒரு பங்கு மண்ணுக்கு 2 பங்கு மண்புழு உரத்தை சேர்த்து அந்த மண்ணோட கலந்து ஒரு வாரம் காய வச்ச மண்ணோட கலந்து மறுபடியும் நுண்ணூட்டச்சத்துக்கள் கொடுக்கக்கூடிய உயிரணுக்களையும் கலந்து நீங்கள் அந்த மறுபடியும் ரீபாட் பண்ணுறப்ப அதுக்கப்புறம் வந்து நோய் தாக்கம் இல்லாமல் செடிகள் வந்து நல்லா வளரும். நீங்கள் அப்படியே வந்து தொடர்ந்து தொட்டியில் வந்து செடியை பறிச்சுட்டு மறுபடியும் வந்து ஒரு விதையை விதைச்சிட்டு இருந்தீங்கன்னா வளர்ச்சியும் இருக்காது, அதுக்கு தகுந்த மாதிரி சத்துக்களும் வந்து செடிக்கு இருக்காது, நோய் தாக்கம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். தொடர்ந்து வந்து இருக்கிற தொட்டியில் அப்படியே பராமரிப்பு பண்ணுறதுனால தான் தொடர்ந்து எல்லாராலையுமே வந்து இந்த மாடி தோட்டத்தை தொடர முடியாமல் போயிடுது. இந்த மாதிரி ரெண்டாவது நம்ம பயிரிடுறப்ப பார்த்திங்கன்னா இது போன்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து கடைபிடிக்கணும். இது வந்து மாடி தோட்டத்தில் முக்கியமான ஒரு விஷயம். அப்போ தான் தொடர்ந்து உங்களால் வந்து ஒரு சிறப்பான தோட்டத்தை வந்து அமைச்சு அதை வந்து பாதுகாக்க முடியும். அப்போ தான் வந்து அந்த தோட்டத்தில் காய்கறிகள் வந்து உங்களுக்கு வந்து நல்லபடியாக கிடைக்கும். இப்போ கத்திரி, தக்காளி எல்லாமே அப்படி தான். இப்போ நாட்டு தக்காளி தான் நான் போட்டிருக்கிறேன். நாட்டு தக்காளி தான் நான் இந்த அறுவடைக்கு எடுக்க போகிறேன். வெண்டைக்காயும் பார்த்தீங்கன்னா வெண்டையில் வந்து சிகப்பு வெண்டை, மர வெண்டை, இந்த மாதிரி ஒரு பச்சை வெண்டை, 3 வகையான வெண்டை போட்டிருக்கிறேன். எல்லாமே இப்போ பூ விட்டு காய்க்க ஆரம்பிச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ செழிப்பாக இருக்குதுன்ட்டு. நல்லா கொத்து கொத்தாக கொத்தவரங்காய் வச்சிங்கன்னா டெய்லியுமே நீங்கள் பறிச்சுக்கிட்டே இருக்கலாம். தினமும் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்தில் பொரியலுக்காகட்டும் குழம்புக்காகட்டும் கொத்தவரங்காய் பயன்பட்டுகிட்டே இருக்கும். சொந்தமாக நீங்கள் மாடி தோட்டம் போடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு உண்டான ஒரு விருப்பம், என்னோடய சுய விருப்பம் என்னென்னா, இப்போ இருக்கிற ரசாயன உலகத்திலேருந்து நாம் மாறி நம்ம முடிஞ்ச வரையிலும் 100% ரசாயனத்துலேருந்து வெளிவர முடியலன்னாலும் ஒரு 40% உணவுப் பொருளை வந்து நாம் வந்து தயார் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா நம்மளோட ஆரோக்கியம் வந்து நல்லாயிருக்கும். எதிர்காலத்தில் குழந்தைங்களோட ஆரோக்கியம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குழந்தை உருவாகிறதே வந்து ஒரு வரம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எல்லா ஒரு மருத்துவமனையிலையும் இருக்கிற மெயினான ஒரு போர்டே பார்த்திங்கன்னா குழந்தை ஒரு வரம். நம்ம மூதாதையர்களெல்லாம் பார்த்திங்கன்னா 5 குழந்தை, 6 குழந்தை, 10 குழந்தைன்னு சொல்லிட்டு சாதாரணமாக குழந்தை பெற்றுட்டு இருந்ததை விட்டு இப்போ வந்து ஒருத்தருக்கு ஒரு குழந்தை உருவாகிறதே வந்து வரமாக ஆயிடுச்சு. அதுக்கு உண்டான அடிப்படை காரணம் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த நம்மளோட உணவு முறையில் வந்து ரசாயனம் அதிகமாக கலந்தது தான் வந்து அடிப்படை காரணமே. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் வந்து, ஏன்னா நானே அதில் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கேன். எனக்கே வந்து குழந்தை பாக்கியம் பார்த்திங்கன்னா 4 வருஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கும் குழந்தை பாக்கியம் ஆனது. இதெல்லாம் நான் மனசில் வச்சு தான் எனக்கு பிறந்த குழந்தைக்கும் அந்த பிரச்சனையெல்லாம் இருக்கக்கூடாது, மேலும் அவன் வந்து அவனோட ஆரோக்கியம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் சொந்த முயற்சியில் அதுக்கப்புறமா வந்து உண்டாக்குனது தான் இந்த மாடி தோட்டம்.
நேர்களுக்கு வணக்கம். என் பேர் சுமதி. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்காட் வேளாண் அறிவியல் மையத்தில் தொழில்நுட்ப வல்லுநராக மனையியல் துறையில் பணிபுரிகிறேன். இங்கே வந்து விவசாயிகளுக்கும் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கு வேளாண் துறை வல்லுநர்களுக்கு எல்லாத்துக்குமே இங்கே பயிற்சி தர்றோம். அதில் வந்து முக்கியமாக மாடி தோட்டம், சத்தான வீட்டு காய்கறி தோட்டம், இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு இடுபொருட்கள், இயற்கையான இடுபொருட்கள், இது போக வந்து அவங்களுக்கு செயல்முறை விளக்கத்தோட மதிப்பூட்டப்பட்ட பொருட்கள் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டும் பயிற்சிகள் தர்றோம். இப்போ வந்து நம்ம இங்கே வந்து சத்தான ஊட்டச்சத்து நிறைந்த காய்கறிகளை வந்து அவங்களே வீட்டில் எப்படி உற்பத்தி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டு மாடித்தோட்டம் அமைக்கிறவங்க வந்து ஒரு வெந்தயக்கீரை போட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ஒரு 7 நாளிலேயே அறுவடை பண்ணிடலாம். நம்ம முக்கியமாக மாடி தோட்டத்தில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, வளர்ப்பு ஊடகம் தயாரிக்கும் போது வந்து அந்த மண் குப்பை அதெல்லாம் தூக்கிட்டு வராமல் நம்ம அதை தவிர்க்கணும். அதுக்கு பதிலாக நம்ம என்ன செய்யணும்னா, தென்னநார் கழிவு கிடைக்கும் நம்மளுக்கு. அந்த தென்னநார் கழிவு வந்து செங்கல் வடிவத்தில் பிரிக்கெட்ஸ்ன்னு சொல்லிட்டு அதுவும் கிடைக்கிது, அதையும் நம்ம வாங்கிக்கலாம். அப்படி இல்லாட்டி நல்ல மக்கிய தென்னநார் கழிவும் நம்மளுக்கு வெளியில் கிடைக்கிது. அந்த தென்னநார் கழிவுகள், அதுக்கப்புறம் மண்புழு உரம், இதெல்லாம் நம்மளுக்கு வெயிட் வந்து ரொம்ப கம்மியாகும். அதை பயன்படுத்தி நம்ம வந்து அசோபாசு, உயிர் உரங்களும் நம்மளுக்கு கிடைக்கிது. அதில் அசோபாசு, அப்புறம் பூஞ்சானிகள், உயிர்கொல்லிகள்லாம் கிடைக்கிது. அதில் வந்து நம்ம சூடோமோனஸு, ட்ரைகோடர்மா விரிடி இந்த மாதிரி விஷயங்களையும் நம்ம வந்து அந்த ஊடகங்கள் தயார் பண்ணுறப்ப நம்ம பயன்படுத்தணும். இது வந்து நம்ம வந்து 2:1 சதவீதத்திலேயே கலந்தானா போதும். தென்னநார் கழிவு வந்து ஒரு 100 கிலோக்கு இப்போ நீங்கள் ஒரு ஊடகம் ரெடி பண்ணுறீங்க, மண்ணெல்லாம் மிக்ஸ் பண்ணாமல் நம்ம ரெடி பண்ணணுன்ற பட்சத்தில் வந்து தென்னநார் கழிவு வந்து ஒரு 60 கிலோவும், மண்புழு உரம் ஒரு 30 கிலோவும், மண் வேணால் கொஞ்சம் ஒரு 8 கிலோ கிட்ட சேர்த்துக்கோங்க. ஒரு 2 கிலோ வந்து வேப்பம் புண்ணாக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறது வந்து நம்ம சூடோமோனஸு, ட்ரைகோடர்மா விரிடி, அசோபாசு இதெல்லாம் சேர்த்து ஒரு 1/2 கிலோ சேர்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து 1.5 கிலோலேருந்து எல்லாமே வேப்பம் புண்ணாக்கு இதெல்லாம் சேர்க்குறப்ப 100 கிலோ உங்களுக்கு வந்துடும். இந்த சதவீதத்திலேயே நம்ம என்ன செய்யணும்னா நம்ம ஊடகம் ரெடி பண்ணி இது பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் விதையும் வந்து நம்ம நல்லா நாட்டு விதைகளை பயன்படுத்தினானா நம்மளுக்கு வந்து அந்த காய்கறி வந்து நல்லா டேஸ்ட்டாகவும், திருப்பி அந்த நாட்டு விதைகளை வந்து திருப்பி திருப்பி நம்ம உபயோகப்படுத்துகிறப்ப உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருந்தே அந்த விதையை எடுத்து வச்சு அடுத்தடுத்து யூஸ் பண்ணலாம். ஒரு 3 வருஷத்துக்குலாம் நம்ம அதை நல்லா பயன்படுத்தலாம். நல்ல மகசூலும் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்திலேருந்து ஏகப்பட்ட புது புது ரகங்கள்லாம் நம்மளுக்கு வெளியிடுறாங்க. அந்த மாதிரி ரகங்களையும் நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். நாங்கள் இங்கே தூத்துக்குடி வேளாண் அறிவியல் மையத்திலையும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சீட் கிட் பேக்கெட்ஸ்லாம் தர்றோம். அது எல்லாமே நாட்டு விதைகள் தான் தர்றோம். அதை உபயோகப்படுத்தியும் நம்ம வந்து நல்ல மகசூல் எடுக்கலாம். குறிப்பாக பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு வந்து நம்ம ஒரு 1.5லேருந்து 2 கிலோ நம்மளுக்கு காய்கறிகள் கிடைக்கிற மாதிரி நம்ம வந்து திட்டமிட்டு மாடி தோட்டத்தில் வந்து நம்ம பயிர் செய்யலாம். இதில் வந்து முக்கியமாக ஆரம்பிக்கிறவங்க, மாடி தோட்டம் மொத மொத ஆரம்பிக்கிறவங்க வந்து கஷ்டப்பட்டு பெரிய பெரிய இதெல்லாம் வளர்க்குறதுக்கு முயற்சிக்கக்கூடாது. மொதல் வந்து ஒரு வெந்தயக்கீரையிலேருந்து ஆரம்பித்தோன்னா ஈஸியாக பண்ணிடலாம். ஏன்னா அது ஒரு 7 to 10 நாளே நம்மளுக்கு அறுவடை கிடச்சிரும். அதை பார்த்த சந்தோஷத்தில் வந்து அடுத்தடுத்து கீரைகள் பார்த்திங்கன்னா ஒரு 20 to 30 நாள்லேயே நம்ம அறுவடை பண்ணிடலாம். இந்த கீரைகளில் இந்த மாதிரி இதை வளர்க்குறப்ப வந்து நம்மளுக்கு மெயினாக வெளியில் பார்த்தோன்னா கீரைகளில் வந்து ரொம்ப ரசாயன கொல்லி மருந்துகள், கெமிக்கல்ஸ்லாம் ரொம்ப யூஸ் பண்ணுறதுனால அந்த நச்சு கீரைகளை தான் நம்ம சமைச்சு சாப்பிட்றோம். கீரை வந்து மெயினாக எல்லாமே உங்களுக்கு உறிஞ்சிக்கிறோம் அந்த கெமிக்கல்ஸை வந்து. இப்போ காய்கறினா கூட நம்ம கழுவிடலாம். கீரை வந்து நம்மளுக்கு வந்து கழுவுறப்ப வந்து எல்லா நியூட்ரியன்ஸும் லாஸ் ஆகும். நம்ம வெட்டி தண்ணியில் போட்டாலும் அப்படியே தண்ணியில் கரையக்கூடிய சத்துக்கள்லாம் போயிடும். அதனால கீரை வந்து நம்மளுக்கு மெயினாக வந்து கீரையை ஃபோக்கஸ் பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிக்கிறப்ப நம்ம வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு சத்தான காய்கறிகள் கிடைக்கணும், கீரைகள் கிடைக்கணும்னா அதை ஃபஸ்ட்டு நம்ம கீரையிலேருந்து ஆரம்பிக்கணும். ஒரு முருங்கை மரம், நல்லா ஒரு செடி முருங்கை வச்சுக்கணும், ஒரு அகத்திக்கீரை வச்சுக்கணும். இந்த மாதிரி கீரையில் ஒரு 10 பேக்கு கிட்ட நம்ம போட்டு வச்சுட்டா ரெகுலராக நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு ஒவ்வொரு கட்டு கீரை கிடச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம தக்காளி, கத்தரிக்காய், வெண்டை இந்த மாதிரி படர்ற கொடிகளுக்கெல்லாம் போகாமல் இந்த மாதிரி குத்து செடிகள், குத்து அவரைக்காய், இந்த மாதிரி வெரைட்டி வெண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மகசூல் தரும். கீரையிலேருந்து ஆரம்பித்து கொஞ்சம் காய்கறிகளுக்கு போய் அதுலேருந்து நீங்கள் எல்லாமே அந்த விளைச்சல் கிடச்ச உடனே உங்களுக்கு ஒரு உற்சாகம் வரும். அதுக்கப்புறம் நீங்களே வந்து அதை விரிவுபடுத்துவீங்க. அந்த மாதிரி தான் ஒரு 10 பேக்லேருந்து அதுக்கப்புறம் ஒரு 200 பேக்குக்கு வரைக்கும் நீங்கள் போனீங்கன்னா நம்ம ஒரு 600 சதுர அடியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான காய்கறிகளை வந்து ரெகுலராக நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி நம்மளே திட்டமிட்டு அதை நம்ம அமைச்சிக்கலாம். இப்போ சப்போஸ் மெயினாக நம்மளுக்கு மாடி தோட்டத்தில் பெரிய பிரச்சனை என்னன்னா கண்டிப்பாக பூச்சி நோய் தாக்குதல் வந்து இருக்க தான் செய்யும். அதை வந்து நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு வந்து இயற்கை முறையில் வந்து ஒரு பெரிய சேலஞ்சு தான். அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இயற்கை முறையில் பண்ணணுங்கிற பட்சத்தில் வந்து நம்ம பூச்சி விரட்டி வீட்டிலேயே கூட ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
அதையும் நம்ம 3% வந்து ஒரு லிட்டருக்கு 30 ml வந்து கலக்கி இந்த பூச்சி விரட்டியை அந்த தண்ணியோட கலக்கி நம்ம ஒரு 15 நாள் இடைவெளியில் வந்து நம்ம தெளிக்க தான் செய்யணும். இது போக வந்து வேப்பம் புண்ணாக்கு கரைசல் தெளிக்கலாம். அதுவும் இல்லைன்னா அந்த கரைசல்லாம் ரெடி பண்ணுறப்ப வந்து பசை ஒட்டியையும் சேர்த்து ஒரு ஷாம்பு பாக்கெட்டாவது அதில் சேர்த்து நம்ம தெளித்தோன்னா அது வந்து இலையில கொஞ்சம் ஒட்டி அந்த இது வந்து அந்த ஸ்மெல்லுக்கேவும் வந்து பூச்சி இதை வந்து தாக்காது. அப்புறம் இது போக வந்து நம்ம வேறு என்னெல்லாம் நம்ம ஈஸியாக பண்ணலாமோ அதெல்லாம் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ 2:1:1 கூட நம்ம மிளகாய் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை கூட இது பண்ணி அந்த கரைசல் எடுத்து தண்ணியில் கலந்து அதையும் நம்ம தெளிக்கலாம். ஸோ நம்ம என்னென்ன டெக்னிக் யூஸ் பண்ணுறோமோ அதை வந்து ஐயோ பூச்சி அரிச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காமல் ஒரு 15 நாளைக்கு அதை நம்ம சீடு போட்டு ஒரு 10 நாள் 15 நாள்லேயே நம்ம எல்லாமே கண்டினியூஸாக அந்த இடைவெளியில் தொடர்ந்து தெளிச்சுட்டு வந்தான்னா அவ்வளோவா தாக்குதல் இல்லை. இது போக வந்து கவர்மெண்ட்லேயும் உங்களுக்கு சப்சிடைஸ்ட் ரேட்டில் வந்து 50% சப்சிடியில் உங்களுக்கு க்ரோ பேக் தராங்க, சீடு தராங்க, அதுக்கான கிட்டு, இந்த தென்னை நார் கழிவு எல்லாமே தர்றாங்க. ஒரு 500 530 ரூபா கிட்ட வரும். உங்களுக்கு ஒரு 200 ரூபா அதில் சேவ் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அவங்களோட சப்சிடி கிட்டையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட என்னென்ன பை இருக்கோ, ஒரு பிளாஸ்டிக் பை, ஒரு தார் பை இருந்தாலும் அதை நீங்கள் அந்த ஷேப்பில் வச்சுட்டு நம்ம என்ன செய்யலாம், பிள்ளைங்க வந்து நல்லா இதில் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இன்வால்வ் ஆகிறாங்க. இப்போ பார்த்தோன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய மன அழுத்தம் இதில் எல்லாம் இருந்து இது விடுபடுறதுக்கே பெரியவங்க எல்லாருமே குழந்தைங்களோட வந்து மாடியில் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அது போக நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும். நம்ம வீடு ஆட்டோமேட்டிக்காக வந்து கீழேயும் கூலாக இருக்கும். அந்த இடத்துல நம்மளுக்கு பெட்ரூம்லாம் இருந்ததுன்னா ரொம்ப வசதியாக இருக்கும். ஏசி கூட நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த அளவுக்கு வந்து மாடி தோட்டத்தோட நன்மைகள் வந்து ரொம்ப இருக்குது. நம்மளோட மன அழுத்தத்தை கூட இது குறைக்குது. நம்ம பச்சையாக செடியை பார்க்குறப்பயே நம்ம ரொம்ப சந்தோஷப்படுறோம். அது போக நம்மளுக்கு நல்ல ஆரோக்கியமான உணவும், நம்மளுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான ஆரோக்கியமான உணவும் கிடைக்கிது. அது போக குழந்தைங்கள் வந்து ரொம்ப பேர் கீரை காய்கறி சாப்பிடாதவங்க கூட இதில் இருந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம டேஸ்ட்டாக சமைக்கிறப்ப ருசி வந்து உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கிது. ஏன்னா நம்ம மெயினாக எதுவும் கெமிக்கல் அடிக்கிறது இல்லை, நாட்டு விதைகள் தான் யூஸ் பண்ணுறோம். இப்படி நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதில் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் அதில் செலவழிச்சிட்டாலும் குழந்தைங்களோட ஊட்டச்சத்தை வந்து நம்ம கண்டிப்பாக இதில் வந்து மேன்மைப்படுத்த முடியுது. எந்த உணவு சமைச்சாலும், ஒரு அடை செஞ்சாலும், இல்லை ஒரு வடை செஞ்சாலும், இல்லை ஏதாவது ஒரு தோசை செஞ்சால் கூட, இல்லை ஒரு பக்கோடா செஞ்சால் கூட அவங்க என்ன செய்யணும், இந்த மாதிரி எல்லா கீரை வகைகளையும் நறுக்கி என்ன கீரை வீட்டில் இருக்கோ, கருவேப்பிலை தான் இருக்குது, கொத்தமல்லி தான் இருக்குன்னு இல்லாமல் அவங்க வீட்டில் ஒரு மணத்தக்காளி இருந்தாலும் முடக்கத்தான் இலை இருந்தாலும் என்ன கீரை கிடைச்சாலும் அதை நறுக்கி போட்டு அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்து அந்த இதை வந்து அந்த குழந்தைங்களுக்கு பயன்படுத்தினா அவங்களோட ஊட்டச்சத்து மேலாண்மையும் ஏற்படும், ரத்த சோகையும் இல்லாமல் இருக்கும். எல்லாத்துக்கும் வந்து இந்த மாடித்தோட்டம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.